இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சிக்கன் பிரியாணி வீடியோ பார்த்துடலாம். அதுவும் மேட் இன் இந்தியா போல் முழுக்க முழுக்க நானே செஞ்ச பிரியாணி. பேர் தான் மேட் இன் இந்தியா, ஆனால் கற்றுக்கிட்டதெல்லாம் ரூபிமா கிட்ட இருந்து தான். வாங்க நான் செய்கிற பிரியாணி எப்படி தான் வருதுன்னு பார்க்கலாமே. நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். நான் அதுக்கு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய், அப்புறம் பிரியாணி மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து ரொம்ப மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் அதே போல் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். புதினாவையும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். அதே போல் ஒரு கிலோ சிக்கனை எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது பிரியாணி மசாலா பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் காஞ்சதும் ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். கரெக்டாக ஒரு கப்பு. அந்த எண்ணெயிலேயே ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இப்போ மசாலா பொருட்கள் ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் இலை போடுறேன். ஒரு ரெண்டு மூணு இலை போதும். அடுத்து ஒரு ஜாதிபத்திரி, அடுத்து ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு ஆறு ஏழு ஏலக்காய், அப்புறம் ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு ஏழு எட்டு கிராம்பு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பட்டை. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு செகண்டை வந்து நம்ம வதக்குவோம். இது வந்து வெடித்து மேலே படும், என் மேலே கூட பட்டுச்சு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த வெங்காயத்தை போட்டு இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து ஹையில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிடும். இப்போ பாருங்கள், எல்லா வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு, பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அஞ்சு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கி விடணும்.
இப்போ ராஸ்மெல்லாம் போன பிறகு நம்ம கீறி வச்சிருக்கிற அந்த பச்சை மிளகாவை அதோடு சேர்த்துடலாம். இதையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி ரெண்டையும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கி விடலாம். இதுக்கெல்லாம் டைமிங் வந்து நம்மளே கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியதுதான். அது வதங்குறது வந்து நமக்கு தெரியும். வதங்கிட்ட பிறகு நம்ம அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். அதில் தயிர் ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விடுவோம். அப்போ அந்த அடியெலாம் பிடிக்காது. இப்போ பாருங்கள், நம்ம தயிர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விடும்போது அந்த அடி பிடிக்காமல் அப்படியே க்ளீனாக இருக்குது பாருங்கள். அடியில் வந்து கிளியராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இப்போவே. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடலாம். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கன் பீஸை ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியே வந்து அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அந்த மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அதை வேக வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மசாலாலாம் இதில் ஏறத்துக்காக இப்போ நம்ம கொஞ்சம் வேக வைக்கிறோம். அடுத்து தண்ணி ஊற்றி அரிசி போடும்போது இன்னும் மீதி நல்லா வெந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ அரிசி வந்து இந்த டம்ளரில் நாலு டம்ளர் வந்துச்சு. இந்த நாலு டம்ளர் அரிசிக்கு நம்ம ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்ற கணக்கில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ ஆறு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு உப்புலாம் வந்து இப்போவே செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உப்பு நம்ம ஆட் பண்ண முடியாது. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணும்போது எப்பொழுதுமே ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா நம்ம அரிசி சேர்க்கும்போது உப்பு வந்து கம்மியாகிடும். அதனால் ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் இப்போ லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். கொதி வர வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்ட உடனே அந்த கொதிக்கிறதெல்லாம் அமர்ந்துடும். அதனால ஸ்டவ்வை வந்து ஹைலேயே வச்சு மறுபடியும் கொதிக்கிற வரைக்கும் ஹைலேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. அதுக்கப்புறம் கொதி நல்லா வந்த உடனே மறுபடியும் வந்து மீடியமில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி போட்ட பிறகு அந்த கொதிக்கிறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஹைலேயே வச்சுட்டு மறுபடியும் கொதிக்கிற வரைக்கும் ஹைலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது ஃபைனலாக மறுபடியும் தேவைப்பட்டால் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு வச்சுட்டு கொதி வந்த பிறகு நம்ம மீடியமில் வச்சிடலாம். இப்போ அதே நேரத்தில் நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து பக்கத்து அடுப்பில் நம்ம சூடு பண்ண போகிறோம். தோசைக்கல் இல்லைன்னா வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சு கூட மேலே வெயிட் வைக்கலாம். இப்போது biryani seventy five percent ready ஆகிடுச்சு. இப்போ தண்ணிலாம் வற்றி இருக்குது பாருங்கள். இப்போது அடியிலேருந்து நல்லா ஒரு முறை கிளறிட்டு நம்ம மூடி போட்டுட்டு இப்போ டம் போட போகிறோம். ரொம்ப கிளறக்கூடாது, உடஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் அது மேலே வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு இப்போ டம் போட போகிறோம். இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற அந்த தோசைக்கல்லை எடுத்து மேலே வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தோசைக்கல் சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ தோசைக்கல் சூடு ஆறிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம செஞ்ச பிரியாணி எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த மாதிரி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இப்போ நம்ம கரண்டியை அடியில் விட்டு நல்லா கிளறி விடலாம். ஒரு முறை, ரொம்ப கிளறக்கூடாது, உடஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே நல்ல பதத்தில், ரொம்ப எண்ணெயும் இல்லாமல். எப்பொழுதுமே வீட்டுக்கு செய்யும்போது நாங்கள் ஃபுட் கலர் சேர்க்க மாட்டோம். ஃபுட் கலர் சேர்க்காம எவ்வளோ அருமையாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கறிலாம் நல்லா வெந்திருக்கு, சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த வருஷத்தில் முதல் முதல் ஒன்றாந்தேதி பிரியாணி செஞ்சுருக்கிறோம், சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கிறோம். உண்மையாக இவ்வளோ நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ எவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ நல்லா வந்திருக்கோம் பாருங்கள். ரூபிமா வந்து எல்லா பிரியாணிலையும் ஸ்பெஷலிஸ்ட்டு, எல்லாத்துலேயும் பிரியாணி செய்வாங்க. இந்த வருஷத்தில் இன்னும் நிறைய பிரியாணி ரெசிபி நம்ம எதிர்பார்க்கலாம். உண்மையாகவே இந்த பிரியாணி செய்வது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. நான் ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க சர்டிஃபிகேட் தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். ம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது. வாசனை வச்சு டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். இப்போது டேஸ்ட் பண்ணதில் உப்பு காரம் மற்ற எல்லாமே கறி கூட நல்லா சாஃப்டாக வந்துருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. பாருங்கள், சொல்லி கொடுத்து இவ்வளோ நல்லா அருமையாக செஞ்சுருக்கிறாரு. நீங்களும் பாருங்கள், இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க பிரியாணிலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
நான் செஞ்ச இந்த பிரியாணிக்கு நல்ல சர்டிஃபிகேட் கிடச்சிடுச்சு. வாழ்க்கையிலே முதல் முதலாக இப்போ தான் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். இனிமேல் அடிக்கடி தைரியமாக செய்யலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து Rubyma Samayal சேனலில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஊக்கமும் ஆதரவும் தான் எங்கள் சேனலில் இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். Thank you for வாட்சிங். God bless you.